ஏன்னா நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அஞ்சுல ஒரு பங்கு இவங்களுக்கு லாஸ். இப்போ இப்போ நீங்க சொன்ன மாதிரி இயர்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்றாங்கன்னா இப்போ தௌசண்ட் க்ரோர்ஸ் கிட்ட ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து லாஸ் தானே.
பண்ணுற கம்பெனி தௌசண்ட்லாம் இல்லை, தௌசண்ட்க்கும் மேலேயே போகும்.
ம் அப்படின்றப்போ
இது இதில் பின்னாடி இன்னும் எத்தனை பேர் என்னென்ன கேஸ் போடுவாங்கன்னு தெரியாது, என்னென்ன எப்படி அவங்க சூ பண்ணுவாங்க, என்னென்ன ப்ராப்ளம் வரும்ன்றதும் தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டி அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டாக அவங்களுக்கு லாஸ் இருக்கும் அவுட் ஆஃப் the இதில்.
ம்
நம்ம தௌசண்ட் க்ரோர்ஸ் சிம்பிளாக சொல்கிறோம், அதை தாண்டியே இருக்கும். ஏன்னா நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் கேன்சலேஷனை மட்டும் பற்றி தான் பேசுகிறீங்க. அந்த ஏர்க்ராஃப்ட் கிரவுண்ட் ஆயிருக்கு, அங்கே பார்க்கிங் சார்ஜ் இருக்குது, பைலட்டோட சேலரி இருக்குது, கிரவுண்ட் ஹேண்ட்லிங் கம்பெனி இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
கரெக்ட்.
ஒரு ஏர்போர்ட்டில் ஆ அந்த ஃப்ளைட்டை நிற்கவே விட மாட்டாங்க.
ஏன்னா இப்போ ஒரு ரன் ஆனா அதுக்கான சார்ஜஸ் வந்து பைலட்டுக்கு வரும்.
அந்த ஃப்ளைட்டு நின்னா லாஸ்.
ம் ம்
ஒரு ஃப்ளைட்டு வந்துச்சுன்னா அடுத்த க்ரூ மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ ஒரு ஃப்ளைட்டுக்கு ஆவரேஜாக லெவன் க்ரூஸ் செட்டப் வச்சுட்டே இருப்பாங்க, அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ அந்த ஃப்ளைட்டை நிற்க வச்சா it's loss தான்.
ஓ, அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஃப்ளைட்ஸ் இப்போ கண்டினியூஸ்.
அவங்க பறந்துகிட்டே இருப்பாங்க, வேறு பைலட்ஸ் வந்து வருவாங்க, அந்த ஃப்ளைட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்
ஸோ ஃப்ளைட்டு அந்த இன்ஜினை வந்து ஆஃப் பண்ணுறது, அந்த அந்த பேல வந்து நின்று அந்த one hour turn around time வந்து இண்டிகோக்கு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், மற்ற ஏர்லைன்லாம் forty five minutes turn around time வச்சுருப்பாங்க.
ம்
ஏன் அப்படின்னா ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏர்க்ராஃப்ட் வந்து நிற்க அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு சார்ஜ், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே போச்சுன்னா டபுள் the charge.
ம்
ஸோ ஒன்றரை லட்சம் போடுறாங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் அப்படி தாண்டிட்டீங்க அப்படின்னா த்ரீ லேக்ஸ் ஆகிடும். யாருக்கு லாஸ்?
ம்
ஏர்லைனுக்கு தான் லாஸ். அதனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டர்ன் வரும். But IndiGo thirty five minutes turn around time. ஏன்னா அவங்க கேட்ரிங் ஏற்ற மாட்டாங்க, வந்துருவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, பேகேஜ் போடுவாங்க, டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சு அமிச்சு போயிட்டே இருக்கும்.
நிறுத்திடுறோம்.
Thirty five minutes turn around உள்ள கம்பெனி வந்து ஏர்லைன். ஸோ இதை தாண்டி அவங்க வந்து இப்போ ஏர்க்ராஃப்டை பார்க் பண்ணுறாங்கன்னா அதுக்கு தனி சார்ஜஸ் இருக்கும். ஸோ பே சார்ஜஸ்.